நாம டைனிங் டேபிள் நாற்காலியில் அமர்ந்து சாப்பிடுவதுதான். அதுக்கு என்ன காரணம்னா, உணவு என்பது ருசித்து அறிந்து ரசித்து சாப்பிட வேண்டும். டிவி பார்த்து கொண்டோ செல்போன் பா பேசிக்கொண்டோ நீங்கள் உணவை சாப்பிட்டால் இந்த மூன்று திசைகள் தவிர வேறு எந்த காரணம் கொண்டும் வடக்கு திசை நோக்கி நாம் சாப்பிடக்கூடாது. வடக்கு திசை என்பது இது உங்கள் ராதா வாய்ஸ். எண்ணங்கள் உயர்வானால் எல்லாமே அழகாகும். மகிழ்வித்து மகிழ்வோம். இன்னைக்கு நாம ஒரு ருசியான சப்ஜெக்ட் பத்தி பார்க்க போறோம். அது என்னன்னு கேட்டீங்கன்னா, எப்படி சாப்பிடுவது அப்படிங்கறதான் இன்னைக்கு உள்ள டாபிக். நாம எப்படி சாப்பிடணும் அப்படிங்கிறது நிறைய சிஸ்டம் இருக்கு. இது வந்து நம்ம முன்னோர்கள் எப்பவுமே நம்மகிட்ட சொல்லிட்டு போயிருக்காங்க. வர வர நாம அதை யாரும் அதை ஃபாலோ பண்றது இல்ல. தப்பு தப்பா சாப்பிட்டுக்கிட்டே இருக்கோம். முதல் தவறு, நாம டைனிங் டேபிள் நாற்காலியில் அமர்ந்து சாப்பிடுவதுதான். அதுக்கு என்ன காரணம்னா, உட்கார்ந்து சாப்பிடும் பொழுது நம்முடைய இரத்த ஓட்டம் எல்லாமே கால் பகுதியை நோக்கி செல்லும். அதனால வயிற்றுக்கு தேவையான இரத்த ஓட்டம் கிடைக்காத பொழுது அந்த உணவு சீக்கிரம் செரிமானம் ஆகாது. அதனாலதான் நம்ம முன்னோர்கள் தரையில் அமர்ந்து சம்மணம் போட்டு சாப்பிடும் முறையை நம்மளுக்கு சொல்லிட்டு போயிருக்காங்க. சம்மணம் இட்டு அமர்ந்து சாப்பிடுவது என்பது ஒரு வகையான யோகா கலை. இது நாம தரையில் அமர்ந்து சாப்பிடும் பொழுது முறையான சுக தியான முறையாகும் அது. இப்படி சா தரையில் அமர்ந்து சாப்பிடும் பொழுது நமது உணவு இரத்த ஓட்டத்துடன் கலந்து வயிற்று பகுதிக்கு செல்வதனால் ஜீரண உறுப்புகள் சீராக இயங்குகின்றன. அடுத்தபடியாக நாம செய்யும் தவறு வேக வேகமாக சாப்பிடுவது, பேசிக்கொண்டே சாப்பிடுவது, அவசர அவசரமாக அள்ளி போடுவது, இது எல்லாமே தவறு. நொறுங்க தின்றால் நூறு வயது என்று நமது சித்தர்கள் கூறியிருக்கிறார்கள். எனவே முதலில் உணவை நன்றாக நிதானமாக மென்று தின்று கூழாக்கி உமிழ்நீருடன் கலந்து முறையாக சாப்பிட வேண்டும். இதுதான் சரியான முறை. அடுத்தபடியாக யாரிடமும் பேசிக்கொண்டு சாப்பிடக்கூடாது. காரணம் என்னவென்றால், நாம் பேசிக்கொண்டு சாப்பிடும் பொழுது நமது வாய் வழியாக காற்று வயிற்று பகுதிக்குள் வேகமாக செல்லும். இது ஜீரண உறுப்புகள் தனது வேலை செய்ய முடியாமல் சாப்பிடும் பொழுது அந்த சக்தியையும் ஏற்றுக்கொள்ள முடியாமல் வாயை திறந்து உண்ணும் உணவை உள்ளே எடுத்து வாயை மூடி மெதுவாக சாப்பிட வேண்டும். அதே போல் சாப்பிடும் பொழுது தொலைக்காட்சி பார்த்து கொண்டோ செல்போன் பார்த்து கொண்டோ சாப்பிடுவது கூடாது. காரணம் என்னவென்றால், நம் கவனம் முழுவதும் அதில் தான் இருக்கும். அந்த கவனம் அதில் செல்லும் பொழுது உணவு மீதான கவனம் குறைகிறது. எனவே சாப்பாட்டை பற்றி ருசியை நாம் அறியாமல் சாப்பிடுகிறோம். உணவு என்பது ருசித்து அறிந்து ரசித்து சாப்பிட வேண்டும். டிவி பார்த்து கொண்டோ செல்போன் பா பேசிக்கொண்டோ நீங்கள் உணவை சாப்பிட்டால் அந்த சாப்பாட்டில் உள்ள சத்துக்கள் நம் உடலுக்கு முழுமையாக போய் சேராது. இது முக்கியமான விஷயமாகும். இதே போல் நாற்காலியில் அமர்ந்து சாப்பிடுவதற்கும் தரையில் அமர்ந்து சாப்பிடுவதற்கும் ஒரு முக்கியமான வித்தியாசம் இருக்கிறது. தரையில் அமர்ந்து சாப்பிடும் பொழுது உணவை வாய்ப்பகுதிக்குள் கொண்டு செல்லும் பொழுது நாம் நன்றாக குனிந்து நிமிர்ந்து சாப்பிடுகிறோம். இதன் மூலம் முதுகுத்தண்டுகள் நன்கு வேலை செய்கின்றன, இரத்த ஓட்டம் அதிகரிக்கிறது. நாம் அனைவரும் சாப்பிடும் பொழுது கவனத்தில் கொள்ள வேண்டியது, நாம் ஒவ்வொரு வாய் சாப்பிடும் போது குனிந்து உணவை வாயில் வைத்து நிமிர்ந்து சாப்பிட வேண்டும். இந்து மதத்தில் இரண்டு வேளை சாப்பாடுகள் சொல்லப்பட்டிருக்கின்றன. ஒரு வேளை காலை உணவு, இன்னொரு வேளை இரவு உணவு. இதை நாம் காலப்போக்கில் மூன்று வேளை உணவாக மாற்றிவிட்டோம். இருந்த போதிலும் இதில் ஒன்றும் பெரிய தவறு இல்லை. ஒவ்வொரு வேளை உணவும் உணவு உண்ணும் பொழுது நாம் ஆண்டவனை வணங்கிவிட்டுத்தான் உண்ண வேண்டும். எதற்காக என்றால் இந்த உணவை நமக்கு தந்தது ஆண்டவன். எனவே ஆண்டவனுக்கு நன்றி தெரிவிக்கும் வகையில் நாம் கடவுளை வணங்கிவிட்டு சாப்பிடத் தொடங்க வேண்டும். நாம் சாப்பிடும் பொழுது கிழக்கு நோக்கி அமர்ந்து சாப்பிடுவது சாலச் சிறந்தது. கிழக்கு திசை இந்திரனுக்கு சொந்தமானது. அதனால் இந்திரனின் கட்டளைக்கு உட்பட புதனும் குருவும் நமக்கு அருள் தருவார்கள். கிழக்கு நோக்கி அமர்ந்து சாப்பிடும் பொழுது நமது கல்வித்திறமை யாவும் வளரும். இதே போல மேற்கு நோக்கி அமர்ந்து சாப்பிடுவதும் நல்லது. மேற்கு திசையில் அதிபதியாக மகாலட்சுமி குடியிருக்கிறார். எனவே மேற்கு பக்கம் நோக்கி சாப்பிடும் பொழுது நமக்கு செல்வ பலம் குவியும், பீடைகள் ஒழியும். தெற்கு திசை யமனுக்கு சொந்தமானது. யமன் என்றவுடன் பயந்து விட வேண்டாம். யம தர்மராஜா என்பவர் தர்மத்தின் தலைவராக இந்து மதத்தில் சொல்லப்பட்டிருக்கிறார். தெற்கு நோக்கி நீங்கள் சாப்பிட்டாலும் நல்லதுதான். இதன் மூலம் நீங்காத புகழ் உங்களுக்கு கிடைக்கும். இந்த மூன்று திசைகள் தவிர வேறு எந்த காரணம் கொண்டும் வடக்கு திசை நோக்கி நாம் சாப்பிடக்கூடாது. வடக்கு திசை என்பது ருத்ரனுக்கு உறைவிடமாகும். எனவே வடக்கு திசை நோக்கி நாம் உணவு உண்டு வந்தால் நமக்கு நோய் நொடிகள் உருவாகும் என்பதை மனதில் கொள்ளுங்கள். இதேபோல் நாம் சாப்பிடும் பொழுது கரண்டி பயன்படுத்தக்கூடாது, ஸ்பூன் வைத்து சாப்பிடக்கூடாது. கைகளால் தான் உணவை பிசைந்து அள்ளி உண்ண வேண்டும். கைகளால் நம் உணவை நாம் பிசைந்து உண்ணும் பொழுது நாம் உணவு உண்கிறோம் என்பது நம் நரம்புகள் மூலமாக மூளைக்கு தெரிவிக்கப்படுகிறது. அதனால் ஜீரணம் மிக எளிதாக நடைபெறுகிறது. ஐந்து விரல்களையும் குவித்து ஒரு சூட்சும முத்திரை நிலையாகும். அதாவது உங்கள் ஐந்து விரல்களை ஒன்றாக பிசைந்து சாப்பிடுவது ஒரு வகையான முத்திரை கலையாகும். இதன் மூலம் ஜீரண மண்டலம் துரிதமாக செயல்படும். இன்னும் ஒரு விஷயத்தை தெரிந்து கொள்ளுங்கள். சிலர் காரத்தை அதிகம் விரும்புவார்கள். இதற்கு காரணம் என்னவென்றால் ஜோதிட ரீதியாக சனியின் ஆதிக்கம் அதிகம் கொண்டவர்கள் காரத்தை அதிகமாக விரும்பி சாப்பிடுவார்கள். இதேபோல் சிலர் இனிப்பை அதிகமாக விரும்பி சாப்பிடுவார்கள். அவர்கள் குருவின் ஆதிக்கம் கொண்டவர்களாக இருப்பார்கள். அதே போல ராகு ஆதிக்கம் கொண்டவர்கள் உணவு மீது தீரா காதல் கொண்டவர்களாக இருப்பார்கள். இவர்கள் வறுத்தது பொரித்தது என எல்லாவற்றையும் ரசித்து ருசித்து சாப்பிடுவார்கள். ஆகவே நாம் சாப்பிடும் சாப்பாடு கூட கோள்களின் ஆதிக்கத்தில் தான் நடக்கிறது என்பது ஜோதிடக்கலை கூறுகிறது. நீங்கள் சாப்பிடும் உணவு எதுவாக இருந்தாலும் சரி, உங்கள் வயிற்றுக்கு அறுபது சதவீதம் முதல் எழுபது சதவீதம் வரை உணவு உண்ண வேண்டும். அப்போதுதான் செரிமானம் சரியாக இருந்து நீங்கள் உற்சாகமாக பணியாற்ற முடியும். வயிறு முழுக்க சாப்பிடுவது தவறான செயலாகும். அன்புடன் ராதா வாய்ஸ். நன்றி, வணக்கம்.
மறக்காம Subscribe பண்ணுங்க.